தவெக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு ஒரு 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 டீமோ, இல்ல அதிமுக பாஜக கூட்டணியில என்டிஏல போய் சேரலாம் அப்படின்னு ஒரு டீமும் வந்து
சோசியல் இன்ஜினியரிங் சொல்வதெல்லாம் சாணக்கியா என்று பெயர் பெற்ற அமித்ஷா அவர்கள் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வெப்பேன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த விஷயத்தை பாத்தீங்கன்னா விஜயை சென்டரிஸ்டா கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்துடலாம். மு க ஸ்டாலின் சமாளிச்சாச்சு. 4 சீட்டு கிடைக்கும் போது அவங்களுக்கு 2 ரிசர்வ்டு, ஒன்னு வில்சன், இன்னொன்னு வந்து உலக நாயகன் யாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, ஆட்ட கிளாஸ்.
கமல்ஹாசன்.
எப்ப நீங்க கமலஹாசன் கிறிஸ்துவராக மாறிவிட்டாலும் அவருடைய கோட்டா பிராமின் கோட்டா தானே போகும். ஆபரேஷன் சிந்தூர் முடிந்ததோ இல்லையோ, ஆபரேஷன் சிகப்பு கருப்பு ஆரம்பித்து விட்டது தமிழகத்தில். பல தனியார் ஊடகங்கள் ஆரம்பிச்சுட்டாங்கன்னா they all say that DMK is losing the பேட்டில்ன்ற மாதிரி தான் பிக்சர் வருதுங்க. திமுகவிற்கு விரோதமாக செயல்படுவது டெல்லியில் யார் என்று கேட்டால் திருமாவளவன் தான். அவர் தான் இப்ப முதல்ல கமல்ஹாசனை கூப்பிட்டு வந்தார் 2-4 வருஷம் முன்னாடி. இப்ப விஜய் பக்கம் போறார், ஃபார்முலா கொடுக்கிறார். அவர் கொடுக்கிற ஃபார்முலால குப்பை தொட்டியில போடுறாரு நம்ம ராகுல் காந்தி. ராகுல் காந்திக்கு ஒரே ஒரு எண்ணம், மு க ஸ்டாலினை கைவிட மாட்டார்கள் என்பது. அதுவும் டெல்லி விஜயத்தில் மு க ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றி என்று கூட சொல்லலாம்.
சோ இந்த திருமாவளவன் தான் மெயின் ரோல் பிளே பண்றாரு.
நெகட்டிவ் ரோல்னு சொல்லாது, நெகட்டிவ் ஃபார் டிஎம்கே.
ஓகே. திடீர்னு பவன் கல்யாண் தமிழ்நாட்டின் மீது கவனம் செலுத்துவது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது. என்டிஏ கூட்டணிக்குள்ள தவெகவை எதிர்பார்க்கலாம்.
ஆக மொத்தம் ஒரு தமிழக களம் ஜூலையிலிருந்து பரபரப்புடன் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் கோபிநாத்.
சார், இதுல கூட்டணி ரிலேட்டடாக சில விஷயங்கள் தமிழ்நாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல வந்து இப்ப தற்போது இதுல நான் வந்து தாவேக்கால ஆரம்பிக்கிறேன். தாவேக்காவில, அதாவது தவெக தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு ஒரு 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 டீமோ, இல்ல அதிமுக பாஜக கூட்டணியில என்டிஏல போய் சேரலாம் அப்படின்னு ஒரு டீமும் வந்து வலியுறுத்துறதாக நான் தகவல்கள் கேள்விப்படுறோம். டெல்லிக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்கள் என்ன தவெக தொடர்புடையதாக கூட்டணி ரிலேட்டடா?
அமித்ஷாவிடம் விட்டு விடுகிறார்கள். பாஜகவுடைய தலைமை கருத்து என்ன என்று கேட்டால், ஜூன் மாதம் 7 அல்லது 8 தேதிகளில் சென்னை வர இருக்கிறார் அமித்ஷா. அப்பொழுது ஒரு கருத்து உருவாக்கப்படும். கண்டிப்பாக அமித்ஷாவுடைய நடைமுறை என்ன என்று கேட்டால், அணுகுமுறை என்ன என்று கேட்டால், அப்ரோச் சோசியல் இன்ஜினியரிங் சொல்வதெல்லாம் சாணக்கியா என்று பெயர் பெற்ற அமித்ஷா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்த்து அனைத்து கட்சிகளும் ஒரு கூடாரத்தில் வர வேண்டும் என்பதுதான். அதற்கான முயற்சிகள் டெல்லியில் சிறப்பாக செய்து வருகிறார்கள். அமித்ஷாவிற்கு பல ஆலோசகர்கள் இருக்கிறார்கள். அதில் மூலமாக கண்டிப்பாக விஜயை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமும் பாஜக தலைமையிடம் இருக்கிறது. அது எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க?
ஆனா கொள்கை எதிரியோடு கண்டிப்பாக கூட்டணி கிடையாது அப்படின்னு இப்ப தவெகவினர் அழுத்தம் திருத்தமாக இங்க சொல்லிட்டு வராங்களே, அதை எப்படி உடைக்க போறாங்க பாஜக?
எப்ப ஒரு உதாரணத்தை சொல்லட்டுமா? சின்னது அவங்க கேள்வி கேட்கறதுக்கு பதில் அது உடைப்பார்கள். எப்படி உடைப்பார்கள்? 10 வருடங்களுக்கு முன்னதாக, அதாவது 7-8 வருடங்களுக்கு முன்னதாக மெஹபூபா முப்தி முகமதுடன் ஜம்மு காஷ்மீரில் பாஜக ஆட்சி நடத்தியது. 6 மாதம் நடத்தியது. கொள்கைக்கு விரோதமாக இருந்த அந்த பிடிபியினுடைய கொள்கையை சார்த்து வந்தது.
ம்.
அவர்கள் கண்டிப்பாக அதே மாதிரியான நிலைமையை ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வெப்பேன்னு சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா விஜயை சென்டரிஸ்டா கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்துடலாம். எப்பவுமே கோபி, என்னுடைய 40 ஆண்டு கால அனுபவத்தில் நான் சொல்கிறேன், மத்திய அரசாங்கத்திற்கு ராஷ்டிரபதி தேர்தல், ஜனாதிபதி, குடியரசு தேர்தல் ஒரு சங்கடம் வரும், அதுலதான் பிரியும். அதே மாதிரி மாநில சட்ட மன்றத்தில் மாநில அரசாங்கங்களுக்கு ராஜ்யசபா தேர்தல்னா ஒரு இக்கட்டான நிலைமை வரும், ப்ரெஷர் வரும். அதற்கு முன்கூட்டியே 2 மாதம் முன்பாக பாருங்க, பாமக என்ன இதுவா இருக்குது, தேமுதிக எப்படி இருக்குது பாருங்க. ஸோ ராஜ்யசபா தேர்தலுக்கு முன்னாடி இருக்கு, அதுல விஜய் இல்லவே இல்லை.
ம்.
Fortunately has no role.
Okay.
இருந்திருந்தா பிரச்சனை ஆகும். இதை எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிக்க போகிறார்? மு க ஸ்டாலின் சமாளிச்சாச்சு, 4 சீட்டு கிடைக்க போகுது அவங்களுக்கு, 2 ரிசர்வ்டு. இந்த ட்ரெயின்ல போனீங்கன்னா RAC reserved against cancellation இருக்கு பாருங்க, அது மாதிரி RAC 2 கிடைச்சிருச்சு அவங்களுக்கு.
ம்.
ஒன்னு வில்சன், இன்னொன்னு வந்து உலக நாயகன் யாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, ஆட்ட க்ளோஸ்.
கமல்ஹாசன். ஓகே.
மீதி 2 இருக்கு பாருங்க, அதுல ஒரு பெண்மணி வந்தாகணும், அதுவும் முஸ்லீம் ஒண்ணு வந்தாகணும்.
ம்.
இல்ல அப்படின்னா அவங்களுக்கு போகாது. எப்ப நீங்க கமலஹாசன் கிறிஸ்துவராக மாறிவிட்டாலும் அவருடைய கோட்டா பிராமின் கோட்டா தானே போகும். ஸோ இப்ப 3வது ஒரு பெண்மணி வரணும், அதுவும் கிறிஸ்துவரோ இல்லது முஸ்லீமோ இருக்கணும். 4வது இந்த மாதிரி 4 முடிச்சிடுவாரு. இது ஸ்மூத்தா போனாலும் போயிடும். ஆனா 6 candidates can be elected. 7th போட்டாங்கன்னு வச்சுக்க என்ன ஆகும்? ஓட்டு பிரியும். இப்ப பாருங்க, செங்கோட்டையன் சப்தம் நின்று போச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி 2 பேர் சொல்வாருன்னா 2 பேர் ஜெயிச்சிருவாங்க, ஈஸியா ஜெயிச்சிருவாங்க. இந்த விஷயத்தை தான் ஒரு படிக்கட்டு தாண்டி ஆகணும். இந்த ராஜ்யசபா தேர்தல் முடிந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு அதிகமான ஒரு கவனத்தை செலுத்த இருக்கிறார் அமித்ஷா. காரணம், ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் பாஜக தலைவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை, நட்டாவிற்கு பிறகு யார் என்று தெரியவில்லை. முடிச்சுட்டு அப்புறம் தான் தமிழ்நாடு கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. இப்போ பீகாரை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பீகார்ல இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்த்தால் லாலு யாதவே மொட்டை அடிச்சுன்னுட்டு அவருக்கு உடம்பு சரியில்லை, 80 வயசு ஆயிடுச்சு. அவர் பையன் வந்து ஒரு பித்துக்குழியா இருக்காங்க, அவன் வந்து கன்ஃபியூஷன் பண்றான். அது ஈஸியா பாஜக ஜெயிச்சிருங்க, பீகார்ல. இப்ப மகாராஷ்டிராவுக்கு வாங்க. மகாராஷ்டிரால பாம்பே முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன் நடக்க போகுதுங்க கோபிநாத். அதுக்கெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஆக மொத்தம் தமிழகம் என்பது இரண்டாவது மூன்றாவது தட்டில் தான் வருகிறது தவிர பாஜகவிற்கு நிரந்தரமாக செய்ய வேண்டும் என்றால் ஜூன் ஜூலைல பண்ணிடுவாங்க எல்லாத்தையும்.
இப்ப என்டிஏ கூட்டணிக்குள்ள தவெகவை எதிர்பார்க்கலாம்.
50% எதிர்பார்க்கலாம். எஸ், எதிர்பார்க்கலாம். அதற்கு முயற்சிகளை பலர் செய்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி செய்கிறார்கள் என்பதுதான் டெல்லியில் வரக்கூடிய கருத்து. அதற்கு ஒரு மாதம் ஆகலாம் என்று நினைக்கிறேன் நான்.
சோ அந்த கொள்கை
அதுல என்ன ஃபார்முலா தெரியுமா? எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு எதிராக ஒரே ஒரு ஓட்டு. நீங்க 10 சீட் மேல போட்டு 10 சீட் குறையிட்டு எங்களுக்கு கவலை கிடையாது.
ஓகே.
இதுல பாஜக பெரிய என்னென்ன சேர்த்து விட்டுருவாங்க. தேவ் நோ கிளைம். அதுக்கு 10 4 எம்எல்ஏல இருந்து 10 ஆனாலும் சரி 20 ஆனாலும் சரி லாபம் தான் அவங்களுக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு பிரஸ்டேஜ் இஷ்யூ, ஸ்டாலினுக்கு பிரஸ்டேஜ் இஷ்யூ, ஒரு ஆன்டி இன்கம்பன்சி தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் கடந்த 4-5 நாட்களாக ஆபரேஷன் சிந்தூர் முடிந்ததோ இல்லையோ, ஆபரேஷன் சிகப்பு கருப்பு ஆரம்பித்து விட்டது தமிழகத்தில். பல தனியார் ஊடகங்கள் ஆரம்பிச்சுட்டாங்கன்னா they all say that DMK is losing the battleன்ற மாதிரி தான் பிக்சர் வருதுங்க.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி லீடு எடுத்துட்டாரு வருதுங்க. இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வரும். ஜூன் ஜூலையில் அதற்கு ஒரு முழு புள்ளி வைக்கப்படும்.
திமுக கூட்டணியில ஏதாவது பாதிப்புகள் இருந்தாதான் திமுகவினுடைய தோல்வி உறுதியாகும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு இல்லையா? அப்படின்னா திமுக கூட்டணி கட்சிகள் பிரிந்து போவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
பிரிந்து போன வாய்ப்பு இருக்கோ இல்லையோ, எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளில் மு க ஸ்டாலின் டெல்லி வந்திருந்த பொழுது ஏற்கனவே அவர்கள் தனியாக பேசிக்கொண்டு வருகிறார்கள். மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தி மூலமாக சில அரசியல் ஆலோசகர்கள் இருக்கிறார்கள் மு க ஸ்டாலினுக்கும் ராகுல் காந்திக்கும் இடையே. தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பிக்கள், குறிப்பாக ஜோதிமணி, மாணிக் தாக்கூர் போன்றவர்கள் எல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து போக வேண்டும் என்ற ஒரு கருத்தை வைத்தாலும், சில எம்பிக்கள் திமுக தான் இருக்க வேண்டும் என்று சொன்னாலும், திமுக கண்டிப்பாக ஒரு 15 முதல் 20 எம்எல்ஏக்கள் மீது அவர்கள் அதிருப்தியாக இருக்கிறார்கள், இன்க்ளூடிங் செல்வ பெருந்தகை. அப்பொழுது மத்திய காங்கிரசிற்கு மல்லிகார்ஜுன் கார்கே எல்லாம் விட்டுருங்க, மல்லிகார்ஜுன் கார்கே ஒரு ஃபிட் ஃபார் நத்திங் பாலிட்டிஷியன். முடிவெடுக்கிறதெல்லாம் ராகுல் காந்தி தான். ராகுல் காந்தி முடிவு எடுப்பாரா? அந்த 10 எம்எல்ஏக்களை கட் பண்ணி விடுவாரா? இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதுவும் மே ஜூன்ல முடிஞ்சிருங்க. அதுவும் ஆக மொத்தம் ஒரு தமிழக களம் ஜூலையிலிருந்து பரபரப்புடன் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
குறிப்பாக திமுக கூட்டணியில அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்போ காங்கிரஸை மையப்படுத்தி தான் மெயினா பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. விசிகா மாதிரியான கட்சிகள் அவர்கள் என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க அப்படிங்கிறதுலயும் ஏதாவது தகவல்கள் இருக்கா?
விசிகா டபுள் கேம் ஆடார். அவர் திருமாவளவன் வந்து மாயாவதியை விட மோசமா தமிழ்நாட்டில் ஃபேர் பண்ண போறாரு. He will be defeated, he will be totally decimated in Tamil Nadu. பார்த்துட்டே இருக்க.
ஓகே.
காரணம் என்ன என்று கேட்டால், திமுகவிற்கு விரோதமாக செயல்படுவது டெல்லியில் யார் என்று கேட்டால் திருமாவளவன் தான். அவர் தான் இப்ப முதல்ல கமல்ஹாசனை கூப்பிட்டு வந்தார் 2-4 வருஷம் முன்னாடி. இப்ப விஜய் பக்கம் போறாரு, ஃபார்முலா கொடுக்கிறாரு.
ம்.
அவர் கொடுக்கிற ஃபார்முலால குப்பை தொட்டியில போடுறாரு நம்ம ராகுல் காந்தி. ராகுல் காந்திக்கு ஒரே ஒரு எண்ணம், மு க ஸ்டாலினை கைவிட மாட்டார்கள் என்பது. அதுவும் டெல்லி விஜயத்தில் கிடைத்த மு க ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றி என்று கூட சொல்லலாம். ராகுல் காந்தி ஒண்ணு பிடிச்சு வச்சிட்டு இருக்காரு.
ஸோ இந்த திருமாவளவன் தான் மெயின் ரோல் பிளே பண்றாரு இப்போ.
நெகட்டிவ் ரோல், ரோல்னு சொல்லாதீங்க, negative role for DMK.
Okay. ம். Negative role for DMK. Okay sir. So பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுல நிறைவா ஒரே ஒரு விஷயம், திடீர்னு பவன் கல்யாண் தமிழ்நாட்டின் மீது கவனம் செலுத்துவது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது, அது எதற்காக நினைக்கிறீங்க?
பவன் கல்யாண் அதிமுக மிக நெருக்கமாகி விட்டார்கள்.
ம்.
பவன் கல்யாண் விஜயுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். பவன் கல்யாண் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பால் தாக்கரே என்று தன்னை வருத்திப்ப சொல்கிறார், இந்துத்துவாவினுடைய முகம் என்று. அதையும் தவிர எப்படி பாஜகவிற்கு ஹேமந்த பிஸ்வ சர்மா வட இந்தியாவில் குறிப்பாக அசாமில் மிகவும் மிகவும் உபயோகமாக இருந்தாரோ அமித்ஷாவிற்கு, அது மாதிரியான ஒரு சூழ்நிலையை பவன் கல்யாண் தமிழகத்தில் உருவாக்க பார்க்கிறார் அமித்ஷாவிற்கும் நரேந்திர மோடிக்கும் ஆதரவாக. அதில் அவர் வெற்றி காண்பார்.
ம்.
தமிழ் நன்னா பேசுறார், கஷ்டமே கிடையாது.
ஓகே.
எல்லா கோவிலுக்கெல்லாம் போறாரு. இன்னும் ஒரு 2 மாசத்துல அவர் நடைபயணம் செய்ய போறாரு, கேரளாவுக்கும் போறாரு.
ம்.
ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பவன் கல்யாணை வச்சுட்டு பாலிடிக்ஸ் பண்ண போறாங்க மத்திய பாஜக.
ம். ஓகே. ஒரு வியூ இதுல நான் படிக்க முடிஞ்சது, இந்த மாதிரி திமுக கூட்டணிக்கு போகிற தெலுங்கு பேசும் மக்களினுடைய வாக்குகளை பிரிப்பதற்காக அல்லது மடைமாற்றுவதற்காக பவன் கல்யாண் வந்து களமிறங்க போறார் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுவும் நடக்கும்னு நினைக்கிறீங்களா தமிழக அரசியல்?
கண்டிப்பா அதுவும் அதுக்கும் சான்சஸ் are தேர், கண்டிப்பாக இருக்கிறது. எல்லாத்தை விட அவர் he is going to be solid with Edappadi Palaniswami, anti Stalin.
Anti Stalin. ஓகேங்க சார். ஸோ அவருடைய விஜயம் குறித்தும் அதனுடைய விளைவுகள் குறித்தும் பார்க்க தான் இருக்கிறோம். தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.